ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம 51 பிளேட்டுக்கான பேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஆர்டர் வந்து ரொம்பவும் ஸ்பெஷலான ஆர்டருங்க நம்மளுக்கு. ஏன் ரொம்ப ஸ்பெஷலான ஆர்டர்னா, இந்த கஸ்டமர் வந்து ஊட்டிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன ஸ்பெஷல்னா, இதுதாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லா பொருளுமே வந்து திங்ஸ் எல்லாம் நம்மளே வாங்கி நம்மளே பேக் பண்ணி கொடுக்குறோம். ஒவ்வொரு திங்ஸுமே நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்குற மாதிரி ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து வாங்கி செலக்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட ஒர்க் முடியும் போது நைட் 12 o'clock மேலே ஆயிடுச்சு. இங்கே கரண்ட் ஆஃப்ன்றனால என்னோட மேக்கிங் வீடியோ எடுக்க முடியல. ஸோ ஒர்க் முடிச்சிட்ட அப்புறம் ஒரு 12 மணிக்கு மேலே நைட்டு, இது மிட் நைட்டில் எடுத்த வீடியோங்க இது. ஸோ இந்த ஒர்க் எல்லாமே வந்து நானே என்னோட தம்பி ஹஸ்பண்ட் 3 பேரும் சேர்ந்து தான் இந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணோம். பிடிச்ச விஷயம் எதுனா இந்த நெட் பேக்கிங் பண்ணது தான். ஸோ அது ரொம்பவும் அழகாக வந்திருந்தது. அந்த ப்ரூச் ஒர்க்கும் அந்த நெட்டோட கலர் ரொம்ப ஆப்டாக செட் ஆயிருந்தது. கஸ்டமருக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தோன்னே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த ஒர்க்கில் வந்து கஸ்டமர் வந்து எனக்கு இதான் வேணும் அப்படின்ட்டு எதையுமே குறிப்பிட்டு கேட்கல. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ட்டு ஒரு ஒரு ஒர்க்குமே பார்த்து பார்த்து பண்ணி ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து நெட் பேக்கிங் பண்ணிடலாம் அப்படின்னு நாங்களே தான் பிளான் பண்ணோம்.
பண்ணியிருக்கோம்.
இந்த நெட் பேக்கிங் வந்து ரொம்பவும் அழகாக வந்திருந்ததுங்க. ஃபினிஷிங் நீட்டாக இருந்தது. ஸோ அந்த கலர் எல்லாமே வந்து ரொம்ப வந்து எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, கஸ்டமரும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒர்க்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு எக்ஸஸாக இருந்த எல்லா திங்ஸுமே வந்து கஸ்டமர் ரிட்டர்ன் பண்ணிவிடும். இல்லை சாக்லேட்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் இதெல்லாமே வந்து எக்ஸஸாக இருந்ததுங்க. இதெல்லாமே ஒரு பேக்கில் போட்டு கஸ்டமருக்கு சேஃபாக ரிட்டர்ன் பண்ணிட்டோம். கஸ்டமர் ஃபங்க்ஷன் வந்து ராணிப்பேட்டுன்றனால கஸ்டமரே வந்து காரில் பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வேலூரில் இருக்கீங்களா? உங்களுக்கும் இந்த மாதிரி வரிசை தட்டு பேக்கிங் பெஸ்ட்டாக பண்ணி தரணும் அப்படின்ட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? நம்மக்கிட்ட நெட் பேக்கிங், டிரான்ஸ்பரண்ட் பேக்கிங் இது எல்லாமே தனித்தனி சார்ஜஸ்லாம் கிடையாதுங்க. எல்லாமே சேர்த்து காம்போவாக 21 பிளேட்ஸ்க்கு 3500 தாங்க சார்ஜ் பண்ணுறோம் பேக்கிங்க்கு மட்டும். ஸோ கஸ்டமரே வந்து கேபில் பிக்கப் பண்ணிக்கிறனால நாங்கள் மண்டபத்துக்கு போய் அரேஞ்ச் பண்ண முடியல. ஸோ கஸ்டமர் வீடியோ எடுத்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது லாஸ்ட் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட ஒர்க் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னோட ஒர்க் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் வரிசை தட்டு பேக்கிங்கான டீடைல்ஸ் அறிய ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.